Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ஒரு கோரிக்கை விடுக்கப்படுகின்ற நிலையில் மறுபுறத்திலே இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இளம் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அனைத்து கட்சிகளுடைய கூட்டுக்குள்ளும் செல்லாமல் தமிழ் மக்கள் கூட்டணி பிரிந்து சென்று தனியே கேட்பதாக முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை எப்படி பார்க்கிறீர்கள்? மற்றது வேட்பாளர் பட்டியலிலே இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கிறீர்களா?
நிச்சயமாக இளைஞர்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு தமிழ் மக்கள் கூட்டணி சார்பாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய குழு கூட்டத்திலே முக்கியமாக பேசப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது. மற்றபடி நாங்கள் வந்து இன்னொரு மற்ற கட்சிகளோட சேர்ந்து நிற்காது தனித்து நிற்க நிற்பதற்கான முடிவினை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான முடிவாகத்தான் காணப்படுகிறது என்றால், தேர்தல் காலத்தில் மட்டும் ஒன்று சேர்ந்து இயங்காது. தமிழ் கட்சிகள் அனைத்தும் தேர்தல் காலங்களில் மட்டும் ஒன்று சேர்ந்து இணை ஒன்று சேர்ந்து இயங்காது. இயங்க வேண்டும் என்று நினைப்பது தவறானது. ஏனென்றால் மற்ற காலங்களிலும் கட்சி தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு குடையின்கீழ் ஒரு தலைவருங்கீழ் ஒரு செயலாளருங்கீழ் செயல்பட்டால் எமது பலத்தை எமது பலத்தை தென்பகுதியிலே காண்பிக்க முடியும். ஆகவே எங்களின் தேவைகளையும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பல தடவை பல கட்சிகளுடன் நானும் தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை செய்திருக்கின்றேன். எனக்கு தெரிந்தவர்கள் மூலமாக ஒன்று சேர்ந்து இயங்க வேண்டும் என்று. ஆனால் ஒவ்வொருத்தரின் மனநிலையும் வேறுபாடாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், தேர்தலிலே மட்டும் கொடுக்கப்படுகின்ற அதிகமான வாக்குறுதிகள் அள்ளி வீசுவார்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே, அதை செய்கின்றோம் இதை செய்கின்றோம் என்று. முக்கியமாக தேசியவாதம் எனக்கு மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னென்றால், தேசியவாதம் என்ற ஒரு பொருளை கையில் வைத்துக்கொண்டு இவ்வளவு காலமாக அரசியல் தமிழ் அரசியல் தலைவர்கள் அந்த ஒரு பொருளை வைத்து தமிழ் மக்களை ஏமாற்றி பாராளுமன்றம் சென்ற பின்பு அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காது தங்களின் வாழ்க்கையை மட்டும் காத்து வருகின்ற நிலைமைதான் இவ்வளவு காலம் இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த முறை எமது தமிழ் மக்கள் கூட்டணி சார்பில் போட்டியிடுகின்ற அனைவரும் கொடுக்கப்படுகிற வாக்குறுதிகள், எங்களால் என்ன செய்ய முடியும் என்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என்னை தேர்ந்தெடுத்தால், என்னை இந்த பாராளுமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் தொகுதியிலே தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக நான் கொடுக்கப்படும் வாக்குறுதிகளை நூறு வீதம் நிறைவேற்றி வைப்பேன் என தமிழ் மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
என் உயிரினும் மேலான என் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் எனது வணக்கம். நான் தமிழ் மக்கள் கூட்டணி காங்கேசன்துறை தொகுதி அமைப்பாளரும் கட்சியின் மத்திய குழு உறுப்பினருமாகிய சவரிமுத்து ஸ்டாலின் உங்களை மீடியாவோடாக சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஊடக சந்திப்பானது நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நான் காங்கேசன்துறை தொகுதி சார்பாக போட்டியிட எண்ணித்திருக்கின்றேன், உத்தேசித்திருக்கின்றேன். இதற்கான தேர்வு வந்து இன்று மாலை நாலு முப்பது மணி அளவில் இதற்கான குழு கூடி ஆராய இருக்கின்றது. அதன் பின்புதான் எமது யாழ் மாவட்ட வேட்பாளர்களுக்கான அறிவிப்பு வெளியில் வர இருக்கின்றது. முக்கியமாக எனக்கு இந்த தேர்தலிலே இடம் கொடுத்து வேட்பாளராக நிறுத்தினால் நான் இதுவரை காலமும் காங்கேசன்துறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் இறங்கி நிறைய வேலை திட்டங்கள் செய்திருக்கின்றேன். ஆகவே மக்களின் ஆதரவு நிறைய எனக்கு காணப்படுகின்றது. அவர்களின் வாக்கு மூலமாக நான் பாரா வென்று பாராளுமன்றம் சென்ற செல்ல வேண்டும் என்ற ஒரு உத்தேசம் என்னிடம் இருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடு போட்டியிடுவதற்கான முக்கியமான காரணம் என்னவென்றால், ஐந்து விடயங்களை நான் மனதில் கொண்டு செயல்பட இருக்கின்றேன். முதலாவது விடயம் என்னவென்றால், ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடிருந்து தேச துரோகிகளினால் கட்டவிழ்த்து விடப்பட்ட வாள்வெட்டு கலாச்சாரம், இவற்றை வடக்கு கிழக்கிலிருந்து உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே எந்தொரு அரசியல்வாதியும் இதுவரைக்கும் இவர்கள் சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க தவறிவிட்டார்கள். ஆகவே எனக்கு பாராளுமன்றம் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததென்றால் இரண்டு வருடங்களுக்குள், கூடுதலாக இரண்டு வருடங்களுக்குள் இந்த வாள்வெட்டு கலாச்சாரத்துக்கான முடிவினை என்னால் காண முடியும் என்பது உறுதியாக நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் அதற்கான திட்டம் என்னிடம் இருக்கின்றது. அதேபோல் போதவஸ்து பழக்கம், எமது இளைஞர்கள் மட்டுமல்லாது இன்று யுவதிகள் கூட போதவஸ்துக்கு அடிமையாகி தங்களது வாழ்வை இழந்து வருகின்றார்கள், தற்கொலைகள் செய்கிறார்கள். போதவஸ்திற்கு அடிமையானவர்கள் யாழ் மாவட்டத்திலே கூடுதலான தற்கொலைகளை மேற்கொண்டு தங்கள் உயிர்களை மாய்த்திருக்கின்றார்கள். இதனால் அவர்களின் குடும்பம், தாய் தகப்பன் கண்ணீர் சிந்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதுவரை காலமும் எனது வேலை திட்டத்தின் கீழ் இந்த போதவஸ்து பழக்கமான விடயங்களுக்கான கிராமம் கிராமமாக சென்று சில விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியிருக்கின்றேன். ஆகவே இனிவரும் காலங்களில் இதற்கான முற்றுமுழுதான தீர்வை நாங்கள் காண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆகவே எதிர்வரும் காலத்தில் இதே இரண்டு வருடங்களுக்குள் நான் இதற்கான தீர்வையும் பெற்றுக் கொடுப்பேன் என்ற உறுதி கூறுகின்றேன். அதேபோல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு பெண்களுக்கான பாதுகாப்பு பிரச்சனை அதிகமாகிக் கொண்டே போகின்றது. வற்புணர்வு, கொலை என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமங்களில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. இவைகள் வெளிவராத விடயங்களாக கூட இருக்கின்றன. வெளிவந்தது ஒரு சில, ஆனால் வெளிவராமல் இருக்கிறது நிறைய. ஆகவே பெண்களுக்கான பாதுகாப்பு, முக்கியமாக பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். ஆகவே அதையும் நான் செய்து முடிப்பேன் என கூறிக்கொள்கின்றேன். மற்றது விதவைகளுக்கான வாழ்வாதார பிரச்சனை. இன்று கணவனை இழந்து கணவன் படுக்கையில் இருக்கின்ற குடும்பங்கள் எவ்வளவோ வாழ்வாதார பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கான தீர்வையும் எனது பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு வெற்றி பெற்றால் நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன் என கூறிக்கொள்கின்றேன். மற்றும் எமது கல்வி சார்ந்த விஷயம், இன்று கல்வி மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையிலே எமது தமிழ் மாணவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான கல்வி மேம்பாட்டு திட்டத்தையும் நாம் வளர்த்தெடுப்பேன் என கூறிக்கொண்டு கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
தமிழ் மக்கள் கூட்டணியுடைய தலைவர் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என அறிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இனி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முதன்மை வேட்பாளராக போட்டியிடப் போவதற்கு யாரும் விண்ணப்பித்திருக்கிறார்களா? கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
கட்சியின் நிலைப்பாடு இன்று மாலை நாலு முப்பது மணிக்கு பிற்பாடு தான் தெரியும். இருந்தாலும் முதன்மை வேட்பாளராக நாங்கள் விரும்புவது கட்சியில் இருக்கும் என்னுடன் கதைத்திருக்கிறார்கள், இந்த ஆறு பேர் என்னுடன் பேசியிருக்கிறார்கள், கட்சியில் உள்ள மத்திய குழு உறுப்பினர்கள். அவர்களுக்கும் விருப்பமானது, எனக்கும் மிகவும் விருப்பமானது எமது பழைய அரசியல்வாதியும் அரசியல் அனுபவம் நிறைந்தவருமான மக்களின் ஆதரவு கொண்டவருமான தென்மராட்சியிலேயே பாராளுமன்ற தேர்தலை போட்டியிட்டவருமான எமது கட்சியின் மத்திய குழு உறுப்பினராகிய அருந்தபவாலன் சேர் அவர்களை மத் எமது பாராளுமன்ற தேர்தலிலே முதன்மை வேட்பாளராக வேட்பாளராக நிற்பாட்டும்படி நாங்கள் கேட்டிருக்கின்றோம். விக்னேசன் ஐயாவுடன் நானும் ஒரு சில தினங்களுக்கு முன்பு நானும் அருந்தவ பாலசேரும் போய் கதைத்திருந்தோம். அப்பவும் நான் வலியுறுத்தியிருந்தேன், எமது முதன்மை வேட்பாளராக அருந்தவ பாலன் சேரை அவர்களை நியமித்தால் எமது கட்சியின் வளர்ச்சியும் எமக்கான பாராளுமன்ற தேர்தலிலே எமக்கு கிடைக்கப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினரையும் கூடும் என்பதை அவருக்கு விளங்கப்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே இறுதி முடிவு அவரது கையில் விடப்பட்டிருக்கின்றது. இதற்காக ஐந்து பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களின் இறுதி தீர்மானம் வந்த பின்புதான் எங்களுக்கு தெரியும் யாரை போடுவதென்று. ஆனால் எனது முழு விருப்பம் அருந்தவ பாலன் சார் அவர்களை முதன்மை வேட்பாளராக இறக்குவதே. ஏனென்றால் தமிழ் மக்கள் கூட்டணியின் ஆரம்பகால உறுப்பினர், மிகவும் இந்த கட்சியை வள வளர்ப்பதற்காக பாடுபட்டிருக்கின்றார். ஒரு சில மனஸ்தாபங்கள் காரணமாக, சில சில மனக்கசப்புகள் காரணமாக சில மத்திய குழு கூட்டங்களுக்கு அவர் வர இல்லை. இப்பொழுது வருவதாக அறிவித்து நான் அவரும் நானும் போய் கதைத்திருக்கின்றோம் ஐயாவுடன். ஆகவே நிச்சயமாக அவர் முதன்மை வேட்பாளர் வருவார் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றோம்.
இந்த அனைத்து தமிழ்.